Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருணக்கிழங்கு மசியல் தாங்க. கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி வெங்காயம் அதிகமாக ஆட் பண்ணி எப்படி டேஸ்டியான முறையில் மேக் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய likes, comments, share, subscribe, bell button. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கருணக்கிழங்கு 2 கிழங்கு குக்கரில் வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் 2 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். பூண்டு பற்கள் 100 கிராம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே போல் தக்காளி பழம் மீடியம் சைஸில் 2 பழம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக புளி. இப்போது மசிச்சு வச்சிருந்த கருணக்கிழங்குல 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகப்பொடி, 1 டீஸ்பூன் இஞ்சி பேஸ்ட், அதோட நம்ம எடுத்து வச்சிருந்த புளியவும் கரைச்சி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நமக்கு ஒட்டக்கூடிய பக்குவம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி ஆயிலும் நம்ம கூட தான் எடுத்துருக்கோம். குழிக்கரண்டியாக 2 கரண்டி ஆயில் எடுத்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 வெந்தயம். வெந்தயம் வந்து குறைச்சே எடுத்துக்கோங்க. அதிகமாக ஆட் பண்ணியாச்சுன்னா கசந்துடும். இப்போ லைட்டாக பொரிய விட்டுட்டு அதில் கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு பற்களையும் ஆட் பண்ணிடுறோம். பூண்டு பற்கள் மெல்லிசாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்டியாக இருக்கும். பச்சை மிளகாய் ஆட் பண்ணியாச்சு, தக்காளி பழமும் ஆட் பண்ணியாச்சு. அதோட 1 டீஸ்பூன் உப்பு. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு பக்குவம் கொண்டு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ அதில் நம்ம சேர்மானம் சேர்த்து வச்சிருந்த கருணக்கிழங்கு ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எப்போதுமே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி இது வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா கிளறி கிளறி விட்டு கொண்டு வந்துருங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. நம்ம ஆட் பண்ணியிருந்த புளித்தண்ணியோடையே நம்ம அந்த ஆயிலில் பட்டு கிளறி ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சு கிளறி இந்த மாதிரி பக்குவத்தில் கொண்டு வந்துருங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இதழ்களையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அதோட ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணி நல்லா கிளறி கொண்டு வந்துருங்க. இப்போ பாருங்க, பேன்ல லைட்டாக கூட ஒட்டலை. இந்த பக்குவத்தில் எடுத்துட்டு நீங்கள் தயிர் சாதம், ரசம், சாம்பார் இந்த 3 சாப்பாடுகளுக்குமே ரொம்ப அருமையான மெத்தடில் இருக்கும். அதே மாதிரி பருப்பு சாதத்துக்கு தொட்டுக்கும் போது ரொம்ப டேஸ்டியான முறையில் இருக்கும். மேக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.